Hello friends, welcome to Kavina's book. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரேஷன் பருப்பில் எப்படி வடை செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரேஷன் பருப்பு நான் வந்து ரெண்டு பெரிய டம்ளரில் ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். இது வந்து நான் ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சு எடுத்திருக்கேன். சரிங்களா? இது வந்து நம்ம உடச்சி பார்க்கும்போது உடஞ்சதுனாவே நல்லா ஊறிடுச்சுன்னு அர்த்தம். நான் வந்து டூ ஹவர்ஸ் கிட்ட ஊற வச்சுருக்கேன். ஓகேங்களா? இது நம்ம ரொம்ப நேரம் ஊற வச்சா கூட ரொம்ப ஊறிடுச்சு அப்படின்னா அரைக்கும் போது நல்லா நைஸ் ஆகிடும். அதனால வந்துட்டு இதை நம்ம கரெக்டான டைமில் ஊற வச்சு தான் எடுக்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம ஒரு உடச்சி பார்த்தோன்னே உடஞ்சது இல்லைங்களா? இந்த பதத்தில் நம்ம எடுத்து என்ன பண்ணணும்னா, பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி, சோம்பு, கல் உப்பு தேவைக்கு ஏற்ப நம்ம எடுத்து அரைச்சி அரைச்சிக்கணும். கொஞ்சோண்டு பருப்பையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கிறோம். ஏன் வந்து பருப்போடு சேர்த்து அரைக்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நல்லா மையாமல் ஒன்று ரெண்டு இஞ்சி பூண்டுலாம் வந்து நல்லா ந மையாமல் இருக்கும் இல்லைங்களா? அதுக்காக கொஞ்சம் பருப்பையும் சேர்த்து நம்ம இதில் ஓட்டி எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம வந்து மீதம் இருக்கிற பருப்பையும் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறோம். சரிங்களா? நம்ம எந்த ப பதத்தில் அரைச்சி எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்கள், இந்த இந்த மாதிரி பதத்தில் நம்ம அரைச்சி எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி பதத்தில் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு இதை வந்து இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறோம். எடுத்து வச்சுட்டு க நான் வந்து கருவேப்பிலை வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். கருவேப்பிலை இது இப்போ வந்து நான் கிள்ளி போட்டுக்கிறேன். நம்ம அரிஞ்சு போட்டுக்கலாம், கிள்ளியும் போட்டுக்கலாம். நான் வந்து கிள்ளியே போட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம்லாம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தையும் நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி கொத்தமல்லியும் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து சோம்பு போட்டிருக்கேன். பட் நான் வந்து உங்களுக்கு அதை காமிக்கலை. இப்போ இப்போயும் கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கணும். அரைக்கும் போது லைட்டாக கொஞ்சமாக போட்டுக்கணும். இப்போயும் அதே அளவுக்கு போட்டுக்கணும். போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு விடுங்க. நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம வந்து இதை என்ன பண்ணணும், நல்லா அந்த வெங்காயம் கருவேப்பிலை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நம்ம பிசைஞ்சிட்டு இப்போ வந்துட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம வந்து பிடிச்சி வச்சுக்க போகிறோம். ஓகேங்களா? நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா தான் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம தட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நம்ம ஒன்று ஒன்றா உருட்டி உருட்டி தட்டி போட்டுருந்தோம்னா எண்ணெய் வந்து நல்லாவே ஹீட் ஆகிடும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு போட்டோம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போடுறது வந்து டக்குன்னு நமக்கு வந்து கருகி விடும். அதான் நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சுன்னா அது வெந்துடும். பின்னாடி போடுறது நமக்கு வந்து வேகாது. ஓகேங்களா? அதனால் நம்ம சின்ன சின்ன உருண்டையாக இந்த மாதிரி உருட்டி வச்சுட்டு நம்ம எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா தட்டி தட்டி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம தட்டி போட்டுட்ருக்கேன். பார்த்திங்களா? இந்த மாதிரி தட்டி போட்டுக்கணும். இப்போ எண்ணெயில் போடணும். இந்த மாதிரி நம்ம தட்டி போட்டுக்கலாம். தட்டி போட்டுட்டு நம்ம வந்து திருப்பி விட்டுட்டே இருக்கணும்.
நம்ம தட்டி போட்டதுக்கப்புறமா திருப்பி திருப்பி விடணும். இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு போட்டது பாருங்கள், ப்ரௌன் கலரில் இருக்குது இல்லைங்களா, அது நம்ம ஃபஸ்ட்டு போட்டது. எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம அதை போட்டு ஃபஸ்ட்டு போட்டது. அதனால தான் நம்ம வந்து எல்லாத்தையும் உருட்டி வச்சுட்டு தட்டி போடணும்னு நான் சொன்னேன். நம்ம இப்போவே பார்த்திங்களா எப்படி இருக்குன்னு. அதை ஃபஸ்ட்டு போட்டு நமக்கு டக்குன்னு வெந்துடும். அதனால தான் நம்ம வந்து ஒன்றாவே எல்லாத்தையும் உருட்டி வச்சுட்டு தட்டி தட்டி நம்ம போட்டு எடுத்துக்க வேண்டியதான். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம திருப்பி விட்டு திருப்பி விட்டு எடுத்துக்கணும். ஓகேவா? திருப்பி விடாமல் இருந்தோம் அப்படின்னா நம்ம எந்த பக்கம் போடுறோமோ அந்த பக்கம் நமக்கு நல்லா வெந்துடும். மேலே இருக்கிறது வந்து ஒயிட்டாகவே தெரியும். அதனால தான் நம்ம திருப்பி திருப்பி விட விட ரெண்டு பக்கமும் சமமாக வெந்து நமக்கு வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம திருப்பி விட்டு வேக விட்டு நம்ம எடுத்துக்க வேண்டியதான். இந்த மாதிரி பபுள்ஸ்லாம் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அடங்க ஆரம்பிச்சதுன்னா நமக்கு வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம்.